இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனப்பூர்வமான ஸ்தோத்திர பலி. லேவியராகமம் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்துவீர்களானால் மனப்பூர்வமாய் அதை செலுத்துவீர்களாக. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பழுதற்றவைகளை காணிக்கையாக படைத்தனர். தங்களின் விருப்பங்கள் நிறைவேறும் போது பொருத்தனைகளோடு உற்சாகமாய் காணிக்கைகளை செலுத்தினார்கள். நாமும் நம்முடைய கர்த்தருக்கு ஆவிக்குரிய பலிகளை உற்சாகத்தோடும் முழு மனதோடும் அவருக்கென்று நம்முடைய முதலீட்டுகளையும் கொண்டு வர வேண்டும். அவரே நம் கர்த்தர். அவருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்ததற்கு தக்கதாய் நம் கைக்கு நேரிட்டதை மனப்பூர்வமான காணிக்கையாக அவருக்கு செலுத்துவோம். தேவனுடைய ஆலயத்திற்கென்று மனப்பூர்வமாய் அநேக இஸ்ரவேல் ஜனங்கள் அன்று தாவீது ராஜாவிடம் கொண்டு வந்து கொடுத்தனர். அதை கண்டு தாவீது ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டான். உத்தம இருதயத்தோட உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். நாமும் அப்படியே உற்சாகமாய் நம்முடைய ஸ்தோத்திர பலிகளை கர்த்தருக்கென்று கொடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் செலுத்துகின்ற ஒவ்வொரு காணிக்கைகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் மனப்பூர்வமாய் கொடுப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.